தமிழகத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, தற்போது பதிமூன்று மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை விரிவா சொல்லுங்க.
பூர்ணிமா, வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தற்போது தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து வருவதன் காரணமாக வடகடலோர மாவட்டங்களில் நேற்று இரவு முதலாகவே பரவலாக மழை என்பது பெய்ய தொடங்கியிருக்கிறது. இன்றைய தினம் வடகடலோர மாவட்டங்களுக்கு கனமழை என்பது பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் இதுவரை பதிமூன்று மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய பகுதிகளுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று டெல்டா மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருவாரூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்தவரை பதிமூன்று மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது இன்றைய தினம் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை, விழுப்புரம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், ராமநாதபுரம், திண்டுக்கல், காஞ்சிபுரம், திருவாரூர், அரியலூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு விடுமுறை என்பது தற்போது அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். மழையை பொறுத்தவரை இன்றைய தினம் வடகடலோர மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும் உள் மாவட்டங்களில் பரவலாக மழை இருக்கும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்க நன்றி ஜெயலானி.